வணக்கம் நண்பர்கள், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்னைக்கு வீடியோ வந்து ஒரு பவுனுடைய தங்கம் விலை வந்து 42,000 அளவுக்கு இனிமே விற்க போகுது அப்படின்றது மாதிரியான ஒரு கணிப்பு வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஒருவேளை இந்த 42,000 ஒரு பவுன் விற்கிது அப்படின்னா அந்த டைம்ல எப்படி உடனே நம்ம வந்து தங்கம் வாங்குறது அப்படின்றத பற்றின எல்லா டீட்டெயிலுமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது வந்து நான் சொல்ல கிடையாது, ஒரு சில பொருளாதார வல்லுநர்கள் வந்து சொல்கிறத நான் வந்து சொல்கிறேன். இந்த வீடியோவில் ஒருவேளை இந்த மாதிரி தங்கம் விலை குறையுமா, அது என்னென்ன சாத்தியம்லாம் இருக்குது, இல்லை இது வந்து சும்மா ஒரு புரளி மாதிரி கிளப்பி விட்டுருக்குறாங்களா அப்படின்ற எல்லா டீட்டெயிலுமே பார்க்கலாம். ஸோ இதை பற்றின ஃபுல் டீட்டெயில் தெரியும்னா கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதோட இந்த வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று கொடுத்துட்டு இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உண்மையாகவே ஒரு பவுன் தங்கத்தோடைய விலை வந்து 42,000 வரப்போகுது அப்படின்றது மாதிரி இருந்துச்சுன்னா யாருக்கு சந்தோஷமோ இல்லையோ, எனக்கு ரொம்ப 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 சந்தோஷம். எப்படா அந்த மாதிரி நடக்கும் அப்படின்றது மாதிரி நான் வந்து ரொம்பவே ஈகராக காத்துட்ருக்கேன். ஒருவேளை அந்த மாதிரிலாம் குறையுமா அப்படின்றத பற்றின எல்லா டீட்டெயிலுமே சொல்கிறேன். அதோட ஒருவேளை இந்த மாதிரி 42,000 விற்கிது அப்படின்னா நான் எந்த மாதிரி வந்து தங்கம் எடுக்க பிளான் பண்ணியிருக்கேன் அப்படின்றத பற்றின எல்லா டீட்டெயிலுமே வந்து சொல்கிறேன். இது பார்த்தீங்கன்னா அமெரிக்க பொருளாதார வல்லுநர் ஒருத்தர் வந்து சொல்லியிருக்கிறாரு. அதாவது இப்போ விற்கக்கூடிய தங்கத்தோடைய விலையில 38% வரைக்கும் குறைய போகுது அப்படின்றது மாதிரி சொல்லியிருக்கிறாரு. ஒருவேளை இந்த மாதிரி குறையுமா, அதுக்கான சாத்தியம்லாம் இருக்கா அப்படின்றத பற்றி நான் வந்து நிறைய நியூஸ் சேனலில் வந்து பார்த்த விஷயங்களை தான் வந்து உங்களுக்கு கூட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றது எல்லாமே பார்க்கலாம். இப்போ ஒருவேளை இவர் சொன்னது மாதிரி அதிகபட்சமாக வந்து ஒரு 38% வந்து இப்போ இருக்கக்கூடிய தங்கத்தோடைய விலையில குறையுது அப்படின்னா எந்த அளவுக்கு குறையும் அப்படின்றது வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து காட்டியிருக்கேன். இப்போ அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த மார்ச் மந்த் வந்து ஒரு கிராமுடைய தங்கம் அப்படின்றது வந்து 8,560 ரூபாய் கிட்ட விற்றுது. இது எல்லாத்துக்குமே தெரிஞ்சது தான். நம்ம சேனலில் வந்து தினமுமே கம்யூனிட்டி போஸ்டில் வந்து அன்னன்னைக்கு தங்கத்துடைய விலை, அதுக்கடுத்து வந்து 22 கேரட், 24 கேரட், 18 கேரட் வெள்ளியோடைய விலை, இந்த மாதிரி எல்லாமே வந்து போஸ்ட் பண்ணுறேன். கண்டிப்பாக அதெல்லாம் வந்து பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது எதுக்காக அப்படின்னா, ஒருவேளை நீங்கள் வந்து கோல்டில் சிட்டு கட்டுறீங்க, இல்லை ஒரு தங்கம் வந்து வாங்குறதுக்கு பிளான் பண்ணுறீங்க அப்படின்றப்போ கட்டாயம் இந்த விலை அப்படின்றது வந்து தெரிஞ்சுக்கிட்டே வர்றோம், ரெகுலராக பார்த்துட்ருக்கோம் அப்படின்ற பட்சத்தில் நமக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு பவுனுடைய, அதாவது 8 கிராமுடைய அதிகபட்ச விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 2025 68,480 ரூபாய் கிட்ட விற்றுது. ஸோ இந்த அளவுக்கு வந்து விலை விற்றுருக்கு அப்படின்றப்போ இவர் சொன்னது மாதிரி 38% குறையுது அப்படின்னா 26,022 ரூபாய் குறையும். அதாவது இந்த 68,000 சில்லறையில இந்த 26,000 சில்லறை ரூபாய் வந்து குறையும் அப்படின்றது மாதிரி சொல்லியிருக்கிறாரு. அப்போ ஒரு 26,000 ரவுண்ட் ஆஃபாக குறையுதுன்னே வச்சுக்கிட்டாலும் ஒரு பவுனோடைய விலை 42,000 கிட்ட வரும் அப்படின்றது மாதிரி சொல்லியிருக்கிறாரு. ஒருவேளை இந்த அளவுக்கு வருமா, இதுக்கான சாத்தியம்லாம் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய விஷயங்கள் நம்ம வந்து தேடி பார்க்குறப்போ கிடைச்சிது. தங்கத்தோடைய விலை குறையிறதுக்கான காரணமாக என்ன சொல்கிறாங்க அப்படின்றத வந்து சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து டாலருடைய மதிப்பு வந்து ரொம்பவே இப்போ குறைஞ்சிட்டு இருக்கு. இது ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு வந்து தெரியும். 87 ரூபாய் ஹையஸ்டாக வந்து 87.5 சில்லற ரூபாய் வந்து இருந்தது. ஒரு டாலருடைய மதிப்பு நம்ம இந்திய ரூபாய்க்கு நிகராக இந்த அளவுக்கு இருந்துச்சு. ஆனால் இப்போ சடனாக பார்த்தீங்கன்னா ஒரு 2 ரூபாய்க்கு மேலே குறைஞ்சு இப்போ 85 ரூபாவாக இருக்குது. அதாவது இந்திய ரூபாய்க்கு நிகரான டாலருடைய விலை, ஒரு டாலருடைய விலை பார்த்தீங்கன்னா 85 ரூபாய் அப்படின்றது மாதிரி வந்து குறைஞ்சிருக்கு. இந்த மாதிரி குறையிறப்போ பார்த்தீங்கன்னா டாலருடைய விலை வந்து குறையிறப்போ, அதாவது அமெரிக்க டாலர் அது வந்து குறையிறப்போ தங்கத்தோடைய விலையுமே வந்து ரொம்பவே குறையும். ஏன்னா பெரிய பெரிய உலக நாடுகள்லாம் வந்துட்டு டாலருக்கு நிகராக அந்த தங்கம் வாங்குறப்போ டாலருடைய விலை குறையுது அப்படின்றப்போ தங்கத்தோடைய விலையுமே குறையும். ஸோ இது வந்து ஒரு காரணமாக சொல்கிறாங்க. அதுக்கடுத்து இப்போ பார்த்தீங்கன்னா ரெகுலராக வந்து வாட்ச் பண்ணுறவங்களுக்கு தெரியும், பங்குச்சந்தை வீழ்ச்சி அப்படின்றது மாதிரி நிறைய நியூஸ்ல எல்லாம் சொல்கிறாங்க இல்லையா? அந்த மாதிரி வந்து வீழ்ச்சி அடைகிறப்போ நிறைய ஷேர் மார்க்கெட்டில் வந்து ஒவ்வொரு கம்பெனியுடைய ஷேரும் வீழ்ச்சி அடைகிறப்போ தங்கமும் மட்டும் என்ன பண்ணும், தங்கத்துடைய விலையும் கண்டிப்பாக ஒரு டவுனுக்கு வந்தாகும் அப்படின்றது மாதிரி, அதனால தான் குறையுது அப்படின்றது மாதிரியும் சொல்கிறாங்க. இது மாதிரி இன்னும் நிறைய காரணங்கள் வந்து சொல்கிறாங்க தங்கத்துடைய விலை குறையிறதுக்கு. அப்போ இந்த மாதிரி வந்து குறையிறது அப்படின்றது வந்து சடனாக நமக்கு ரொம்ப இப்போ இவர் சொன்னது மாதிரி ஒரு 42,000க்கு வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து கட்டாயம் அந்த மாதிரி வரவே வராது அப்படின்றது தான் சொல்கிறாங்க. இது வந்து நிரந்தரமான குறைவு இல்லை, சும்மா ஒரு கண் துடைப்பு மாதிரி நடந்துட்டு இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கொரோனா பீரியட்ல பார்த்தோம்னா நல்லாவே வந்து தங்கத்துடைய விலை வந்து குறைஞ்சுது. அப்போ வந்து யாருமே வந்து தங்கத்தை வாங்கணும் அப்படின்றது மாதிரியான ஒரு கான்சன்ட்ரேட் பண்ணல. நம்ம இந்த கொரோனால இருந்து தப்பிச்சு உயிரோட இருந்தா போதும் அப்படின்றது மாதிரி இருந்ததுனால ரொம்பவே தங்கத்தோடைய விலை வந்து வீழ்ச்சி அடைஞ்சது. ஆனா அது வந்து நீடிக்கல. திடீர்னு பார்த்தீங்கன்னா சடனா அதை விட அப்படியே பல மடங்கு வந்து அதிகரிச்சுக்கிட்டே போனதை வந்து நம்ம பார்த்தோம் இல்லையா? ஸோ தங்கத்தோடைய விலை அப்படின்றது வந்து ஒரு சும்மா ஒரு குறைவு அப்படின்றது வந்து அதிகபட்சம் ஒரு 5,000 6,000 அந்த மாதிரி குறையுமே ஒழிஞ்சு இவர் சொன்னது மாதிரி 42,000க்கு வந்துடும் அப்படின்றது மாதிரி எல்லாம் வந்து நம்பவே முடியாது. இது வந்து ஒரு வேளை அப்படி குறைஞ்சிது அப்படின்னா அந்த டைம்ல விழிப்புணர்வா இருந்து நம்ம கொஞ்சம் தங்கம் சேமிச்சு வச்சுக்கணும். ஏன்னா இந்த அளவுக்கு குறையுதுன்னா சடனா அதை விட பல மடங்கு அதிகரிக்க போகுது அப்படின்றது தான் வந்து நிதர்சனமான உண்மை. ஸோ கண்டிப்பா ஒருவேளை அந்த அளவுக்கு குறைஞ்சுது அப்படின்ற பட்சத்துல நல்லாவே நம்ம வந்து சேவ் பண்ணி வச்சுக்கணும். அதெல்லாம் எப்படி பண்றதுன்றது வந்து சொல்றேன்.
அதை விட முக்கிய காரணமாக தங்கத்தோடைய விலை வந்து குறையாது அப்படின்றது வந்து எதுக்காக சொல்கிறாங்கன்னா, பெரிய பெரிய முதலீட்டாளர்கள் இருக்காங்க இல்லையா, கோடி ரூபாய் பணம் வச்சிருக்கிறவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த கோடி கோடியாக பணம் வச்சிட்டு இருக்கிறத அவங்க கணக்கில் காட்டி ஆகணும். கணக்கில் காட்டாத பணத்தை வந்து அவங்க வந்து ஃபர்ஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டாக பார்க்குறது வந்து தங்கத்தில் தான் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. இப்போ கோடி ரூபாய் வந்து பெட்டி பெட்டியாக அடுக்கி வச்சுக்கிறதுக்கும் அந்த ஒரு பிஸ்கட் மாதிரி தங்கத்தை வாங்கி வச்சுக்கிட்டுருக்கோம், அந்த கோடி ரூபாய் கொடுத்து ஒரு பிஸ்கட் வடிவில் தங்கத்தை வாங்கி வச்சுக்கிறதுக்கும் ரொம்ப டிஃப்ரெண்ட் இருக்குல்ல. இதை வந்து அந்த அளவுக்கு வந்து ஒரு கேர் பண்ணி நம்ம இவ்வளோ அமௌண்ட்டு கையில் வச்சுட்டு இருக்கணும் அப்படின்றது மாதிரி இல்லாமல் இதில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக பண்ணிடுவாங்க. ஸோ தங்கத்தோடைய விலைன்றது வந்து குறையாது, இன்னும் அதிகரிக்க தான் செய்யும். 100% வந்து தங்கத்தோடைய விலை அதிகரிக்கும் அப்படின்றது மாதிரி தான் வந்து நிறைய நகை வியாபாரம் பண்ணுறவங்களா இருக்கட்டும், இல்லை நம்ம நாட்டை சேர்ந்த பொருளாதார வல்லுநர்களாக இருக்கட்டும், இந்த மாதிரி தான் இதெல்லாம் வந்து ஒரு ரீசனாக சொல்கிறாங்க. இது நிறைய பேர் வந்து பார்த்துருப்பீங்க. நம்ம சேனல் வந்து பார்க்குறவங்க ரிப்பீட்டடாக கேட்டுட்டு இருந்தீங்க, தங்கத்தோடைய விலை ஏன் குறையுது அந்த மாதிரிலாம் கேட்டதுனால நான் இந்த விஷயங்கள்லாம் கேதர் பண்ணி உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கேன். அதுக்கடுத்து ஒருவேளை 38% வந்து தங்கத்தோடைய விலை குறையுது அப்படின்னா நான் எப்படி தங்கம் வாங்குவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு வந்து பிளானுமே பண்ணி வச்சுட்டேன். ஒருவேளை வந்து ஒரு பவுன் வந்து 42,000 வருது அப்படின்னா கிட்டத்தட்ட என்கிட்ட இருக்கக்கூடிய என்னுடைய savings, அதுக்கடுத்து வந்து என்னுடைய தங்கம், இது மாதிரி வந்து அடகு வச்சாவது நம்ம ஓரளவுக்கு வந்து தங்கம் வாங்கிக்கணும், ஒரு குறிப்பிட்ட அளவு வந்து தங்கம் இந்த டைமில் வாங்கிடணும் அப்படின்றது மாதிரி இருக்கேன். அப்படியே நான் தங்கம் வாங்கினாலும் இப்போ ஒரு 42,000 ரூபாய் ஒரு பவுன் விற்கிது அப்படின்னா என்னுடைய தங்க நகைகளை வந்து பேங்க்ல அடகு வச்சுட்டு அதில் கிடைக்கக்கூடிய பணம், அதுக்கடுத்து வந்து நான் கொஞ்சம் சேவ் பண்ணி வச்சுருக்க பணம், இந்த மாதிரிலாம் வந்துட்டு போட்டு ஓரளவுக்கு ஒரு நல்ல ஒரு பவுனில் வந்து நகையை எடுத்து வச்சுக்கணும் அப்படின்றது மாதிரி இருக்கேன். அப்படியே வந்து குறைஞ்சு நான் நகை எடுக்க போனாலுமே நகையாக வந்து கண்டிப்பாக எடுக்க மாட்டேன். ஏன்னா நம்ம இந்த அளவுக்கு குறைஞ்சிருக்கிறப்போ திருப்ப கொண்டு போய் செய்கூலி சேதாரம் அப்படின்ட்டு எல்லாம் வந்து முட்டாள்தனமாக அதில் வந்து நான் என்னுடைய பணத்தை வேஸ்ட் பண்ண மாட்டேன். அதுக்கு பதிலாக என்ன பண்ணுவேன்னா, அந்த ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்றது வந்து ஸ்கீம் இருக்கு இல்லையா, அதில் வந்து நான் போட்டு வச்சுக்கிறதுக்கு தான் பார்ப்பேன். 1 இயர் கழித்து நான் வாங்கிட்டு போகிறேன். இப்போ ஒரு பவுன் வந்து அவங்க சொல்கிறது மாதிரி ஒரு 42,000க்கு விற்க போகுது அப்படின்னா ஒரு கிராமுடைய ரேட் பார்த்தீங்கன்னா 5,250 ரூபாய் அப்படின்ற ரேஞ்சில் வந்து இருக்கும். அப்போ நமக்கு வந்து இது லாபம் தான் அப்படின்றதுனால என்னுடைய நகைகளாக இருக்கட்டும், என்னுடைய savings அமௌண்ட்டாக இருக்கட்டும், இந்த மாதிரி என்னால் எவ்வளோ வந்து என்னால் ஒரு அமௌண்ட் வந்து பெரட்ட முடியுதோ பெரட்டி அதை வந்து கோல்டில் தான் இன்வெஸ்ட் பண்ணுவேன். இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு அதை என்ன பண்ணுவேன்னாக்கா, அந்த ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதில் வந்து கிராமாக ஆட் பண்ணி கொடுத்துருவாங்க நமக்கு, அந்த பத்திரம் மாதிரி கொடுத்துருவாங்க. ஸோ அதில் வந்து போட்டு வச்சுப்பேன் கட்டாயம். இன்னும் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சடனாக ஒரு குறைஞ்சிட்டு ஓரளவுக்கு குறைஞ்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு தங்கத்தோடைய விலை வந்து அதிகரிக்கும். ஸோ அந்த மாதிரி அதிகரிக்குது அப்படின்றப்போ எனக்கு வந்து இது ரொம்பவே லாபத்தை கொடுக்கும். நான் அடகு வச்சிருக்க நகையாக இருக்கட்டும், இல்லை மற்ற மற்ற சேவிங்ஸாக இருக்கட்டும், நான் ஈஸியாக வந்து மேனேஜ் பண்ணிடுவேன். ஏன்னா அடுத்தடுத்து வந்து gold சிட்டு போடாமல் நம்ம வந்து இதில் மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணுறோம், இந்த நகையை திருப்புறதுக்கான வேலையில் மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணுறேன் அப்படின்றப்போ கட்டாயம் என்னால் திருப்பிட முடியும், ஒரு 3-4 வருஷத்தில் திருப்பிடலாம் அப்படின்றது மாதிரியான ஒரு பிளானுமே வச்சுருக்கேன். பார்ப்போம். ஆனால் அந்த அளவுக்கு வந்து குறையும் அப்படின்றதுல எனக்கு கொஞ்சம் கூட நம்பிக்கை கிடையாது. ஒருவேளை குறைஞ்சிது அப்படின்ற பட்சத்தில் நான் வந்து இந்த மாதிரி தான் இன்வெஸ்ட் பண்ணுவேன். ஏன்னா செய்கூலி சேதாரமும் போகக்கூடாது. அதே சமயம் வந்து இவ்வளோ கம்மியாக நமக்கு வந்து கிடைக்க போகுது அப்படின்றப்போ அந்த சான்ஸை வந்து வாழ்க்கையில் பயன்படுத்திக்காமல் இருக்கக்கூடாது. ஏன்னா அதுக்கப்புறம் கட்டாயம் நம்ம வந்து ஃபீல் பண்ணுவோம், இந்த அளவுக்கு தங்கம் விலை ஏறிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை, அதாவது இந்த மாதிரி வந்து விலை குறைய போகுது, குறைஞ்சிருச்சு அப்படின்ற பட்சத்தில் நான் கண்டிப்பாக இந்த மாதிரி இன்வெஸ்ட் பண்ணுவேன். இது வந்து உங்களையுமே பண்ணுங்கன்னு நான் சொல்ல கிடையாது. ஏன்னா நிறைய பேத்துக்கு வந்து தங்கத்தை அடகு வச்சு ஒரு தங்கம் வாங்கணுமா அப்படின்றது மாதிரியெல்லாம் வந்து நிறைய அது பேட் கமெண்ட் வந்து நிறைய அந்த வீடியோக்கு வந்துருந்தது. நான் ஆல்ரெடி வந்து அந்த மாதிரி வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லி நான் ஷேர் பண்ண வீடியோவில். ஸோ இது வந்து நீங்களுமே இது மாதிரி பண்ணுங்கன்னு நான் சொல்ல கிடையாது. நான் வந்து என்ன பண்ணுவேன், நான் எப்படி பிளான் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு வேளை அப்படி குறையுது அப்படின்ற பட்சத்தில் நான் என்ன மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கேன் அப்படின்றத தான் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஏன்னா என்னால் வந்து இப்போ நகை அடகு வைக்கிறேன் அப்படின்னாக்கா கட்டாயம் என்னால் ஒரு அளவுக்கு அதுக்கு அமௌண்ட் வந்து வட்டி ப்ளஸ் அசல் வந்து என்னால் கட்ட முடியும் அப்படின்றது தெரிஞ்சால் மட்டும்தான் நான் வந்து அது அடகு வைப்பேன். அப்படி இருக்கிற பட்சத்தில் என்னால் திருப்ப முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஸோ ஒரு வேளை குறைஞ்சிது அப்படின்னா நான் இது மாதிரி தான் பண்ணுவேன். நீங்கள் வந்து என்ன நினைக்கிறீங்க, கட்டாயம் வந்து குறையும் அப்படின்றது மாதிரி நினைக்கிறீங்களா அப்படின்றத வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதோட இந்த மாதிரி விலை குறையிறப்போ gold சீட்டு கட்டலாமா அப்படின்றது மாதிரி கேட்குறீங்க. தயவு செஞ்சு gold சீட்டு கட்டுறது வந்து நீங்கள் டிசைட் பண்ணுங்கள். நான் வந்து இந்த அளவுக்கு குறைஞ்சிருக்கு, நான் என்ன பண்ணுறேனோ அதை தான் சொல்ல முடியும். உங்களை வந்து இதை பண்ணுங்க அப்படின்றது மாதிரி நான் சொல்ல முடியாது, சொல்லவும் கூடாது. ஸோ நீங்களே வந்து டிசைட் பண்ணுங்கள், எந்த அளவுக்கு வந்து குறையிறப்போ இன்னும் குறையுமா, குறைஞ்சதுக்கப்புறம் கட்டலாமா அப்படின்ட்டு. ஏன்னா திடீர்னு நான் வந்து இப்போ கட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கோ நாளைக்கு மறுநாளும் வந்துட்டு இன்னும் அமௌண்ட் கம்மியாகுதுன்னா இந்த உங்கள் பேச்சை கேட்டு தான் நாங்கள் கட்டினோம் அப்படின்றது மாதிரி ஒரு வார்த்தை வந்துடும். ஸோ அதுக்காக தான் நான் சொல்கிறேன், யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. உங்களுக்கு வந்து ஓகேன்ற பட்சத்தில் நீங்கள் வந்து கட்டுங்க. நான் வந்து இன்னும் gold சீட்டு கட்டலை. அந்த குலுக்கல் சீட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா தங்கத்தில், அது மட்டும்தான் கட்டியிருக்கேன். மித்தபடி தங்கத்தில் வர வைக்கக்கூடிய சீட்டு வந்து இன்னும் நான் கட்டாமல் தான் வச்சுருக்கேன். ஒரு வேளை குறையுமா பார்த்துக்கலாம் அப்படின்றது மாதிரி தான் இருக்கேன். உங்களுக்கு வந்து ஓகே அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் கட்டுங்க. அதே மாதிரி ஒரு வேளை கோல்டோடைய ரேட் வந்து குறையுது அப்படின்றப்போ, இப்போ ரீசெண்டாக கூட ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, ஒரு டைமில் வந்து நம்மக்கிட்ட பல்காக அமௌண்ட் இருக்குது, அதை வந்து என்ன பண்ணலாம் அப்படின்றது மாதிரி. ஒருவேளை இந்த அளவுக்கு வந்து விலை குறையுது அப்படின்றப்போ உங்ககிட்ட அமௌண்ட் இருந்துச்சு அப்படின்றா கட்டாயம் வந்து கொஞ்சம் கூட யோசிக்காமல் நம்ம வந்து தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணுறது வந்து ரொம்பவே நல்லது. அதுவுமே வந்து அந்த செய்கூலி சேதாரம்லாம் இல்லாமல் எடுக்கணும்னாக்க உங்கள் ஊர் சைடு ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்ட்டு இருக்கும். அதாவது ஒரு டைம் வந்து பணம் கட்டிட்டோம் அப்படின்னா அன்னைக்கு தேதியில் தங்கத்தோடைய விலைக்கு ஏற்றது மாதிரி நமக்கு வந்து கிராமாக வச்சு கொடுப்பாங்க, இல்லை அமௌண்ட்டாகவும் வச்சுப்பாங்க. நம்ம வந்து 1 இயர் கழித்து வாங்க போகிறப்போ நமக்கு எது லாபமாக இருக்குது, தங்கமாக சேர்ந்துருக்கிறது வந்து வாங்கினா லாபமாக இருக்கா, இல்லை அமௌண்ட்டாக சேர்ந்துருக்கிறது வந்து வாங்கினா லாபமாக இருக்கா அப்படின்றது மாதிரி பார்த்துட்டு நம்ம வந்து நகை எடுக்கிறப்போ செய்கூலி சேதாரம்லாம் இல்லாமல் நம்ம வந்து எடுக்க முடியும். இந்த டீட்டெயிலாம் வந்து கேட்டுட்டு அது மாதிரி இன்வெஸ்ட் பண்ணி எடுத்தோம்னா நமக்கு ரொம்பவே லாபமாக இருக்கும். ஸோ இவ்வளோ தான் தங்கத்தோடைய விலை குறையுமா அதிகரிக்குமா அப்படின்றது மாதிரிலாம் வந்து ஒரு கன்ஃபியூஷன் இருக்குது. ஸோ தங்கத்தோடைய விலை வந்து குறைஞ்சாலும் சரி இல்லை அதிகரித்தாலும் சரி, குறையுது அப்படின்றப்போ நம்மளை மாதிரியான நடுத்தர வர்க்கத்துக்கு வந்து ரொம்பவே அது வந்து ஒரு சந்தோஷமான விஷயமா இருக்கும். அந்த டைமில் எப்படி வந்து இன்வெஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம், எந்த அளவுக்கு தங்கம் எடுக்கலாம் அப்படின்றது மாதிரி வந்து பிளான் பண்ணி ஒரு கரெக்டாக பண்ணினோம் அப்படின்றப்போ நல்ல கிராம் அளவுக்கு தங்கம் வந்து நம்மளால சேவ் பண்ண முடியும். கண்டிப்பாக அப்படி வந்து விலை குறையுதுன்றப்போ அந்த சான்ஸை வந்து மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம Trichy Thamizhachi யூடியூப் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thank you.